எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா திரைப்படத்தில் நடித்த நடிகைகளின் பெயரை கண்டுபிடிப்பதை பத்தி தான். வாங்க வீடியோக்குள்ளாடி போலாம். குயிஸ் 1. இது நம்ம ஹிப்ஹாப் தமிழா நடித்த பிடி சார் மூவி. இந்த மூவிக்கான ஆப்ஷன் ஏ மாளவிகா மோகன், ஆப்ஷன் பி காஷ்மீரா பர்தேசி, ஆப்ஷன் சி அபிராமி. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது. Option B Kashmira Pardesi correct answer. Quiz 2. இது ஜோ மூவி. இதுக்கான ஆப்ஷன் பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ பிரியங்கா மோகன், ஆப்ஷன் பி காஷ்மீரா பர்தேசி, ஆப்ஷன் சி மாளவிகா மோகன். Correct answer option C Malavika மோகன். Quiz 3. இது நம்ம தளபதியோட Leo movie. Option A Trisha, option B Samantha, option C Nayanthara. உங்களுக்கு தெரிஞ்ச பதில கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. லியோ மூவில விஜய்க்கு ஜோடியா நடிச்சது நம்ம த்ரிஷா தான். Quiz 4. Maamannan. Option A Amala Paul, option B Nayanthara, option C Keerthy Suresh. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா பதில கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Answer option C Keerthy Suresh. Quiz 5. இது நம்ம தனுஷோட Vaathi movie. Option A Keerthy Suresh, option B Samyuktha Menon, option C Ammu Abhirami. இந்த கேள்விக்கான சரியான விடை சம்யுக்தா மேனன். குயிஸ் 6. இது நம்ம தளபதியோட Varisu movie. Option A Samantha, option B Nayanthara, option C Rashmika.
வாரிசு மூவில தளபதிக்கு ஜோடியா நடிச்சது ராஷ்மிகா. Quiz 7. Maaveeran. Option A Aditi Shankar, option B Samantha, option C Kashmira Pardesi. இந்த கேள்விக்கான ஆன்சர் அதிதி சங்கர். Quiz 8. இது நம்ம சிவகார்த்திகேயனோட Don movie. Option A Sridivya, option B Priyanka மோகன், ஆப்ஷன் சி கீர்த்தி சுரேஷ். ஆப்ஷன் பி பிரியங்கா மோகன். Quiz 9. இது நம்ம சிவகார்த்திகேயனோட நம்ம வீட்டு பிள்ளை movie. Option A Amala Paul, option B Kashmira Pardesi, option C Anu Emmanuel. இந்த கேள்விக்கான சரியான விடை அனு இமானுவேல். Quiz 10. இது நம்ம கோமாளி மூவி. இந்த மூவில ஜோடியா நடிச்சது option A Trisha, option B Nayanthara, option C Kajal Aggarwal. விடை ஆப்ஷன் சி காஜல் அகர்வால். Quiz 11. இது நம்ம சூர்யாவோட NGK movie. Option A Sai Pallavi, option B Samantha, option C Nayanthara. உங்களுக்கான 5 செகண்ட் தொடங்குகிறது. Answer option A Sai Pallavi. Quiz 12. நம்ம தலையோட விஸ்வாசம் மூவி. இந்த மூவில அஜித்துக்கு ஜோடியா நடிச்சது option A Amala Paul, option B Nayanthara, option C Tamannaah.
Answer option B Nayanthara. Quiz 13. நம்ம தனுஷோட மாரி 2 movie. Option A Keerthy Suresh, option B Sai Pallavi, option C Kajal Aggarwal. இந்த கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் பி சாய் பல்லவி. குயிஸ் 14. நம்ம விஷாலோட Sandakozhi 2 movie. Option A Samantha, option B Nayanthara, option C Keerthy Suresh. உங்களுக்கான time start now. Answer option C Keerthy Suresh. Quiz 15. Pariyerum Perumal movie. Option A Anandhi, option B Samantha, option C Amala Paul. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆனந்தி. குயிஸ் 16. இது நம்ம சிவகார்த்திகேயனோட Seemaraja movie. Option A Sridivya, option B Samantha, option C Tamannaah. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது. இந்த கேள்விக்கான பதில் தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது மாதிரி மேலும் பல வீடியோக்களை காண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இல்லைன்னா நம்ம சேனலை கண்டுபிடிக்கிறது கஷ்டமா போயிடும். உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி அவங்களால எத்தனை பதில்களை சரியா கண்டுபிடிக்க முடிஞ்சுன்னு பாருங்க. இது மாதிரி மேலும் பல வீடியோக்களை காண நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பதிவை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி.